இறைவன் மிகப்பெரியவன். பெண்கள்லாம் தெருவில் இறங்கி வேலை செய்யலாமா? ஆம்பளைங்க மாதிரி தெருவில் இறங்கி பெண்கள் வேலை செய்யணுமா? இதெல்லாம் என்ன கல்ச்சர் அப்படின்னு வெள்ள நிவாரண பணிகளில் நாம் களத்தில் இறங்கி பணி செய்த போது சில கமெண்ட்ஸ் இப்படியும் வரதான் செஞ்சது. சொன்னவங்கெல்லாம் மேதகு ஆண்கள் அப்படிங்கிறதுல பெரிய மகிழ்ச்சி தான். நான் படித்த மட்டும் சஹாபிய பெண்களுடைய உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த பெண்மணிகளினுடைய வரலாறு எனக்கு கற்பிச்சு கொடுத்தது இதுதான். உஹது போர்க்களத்துல ரசூல்லாவோட உயிரை காப்பாற்றணும்னு சுத்தி நின்று போரிட்டு ரசூல்லாவுடைய உயிரை காப்பாற்றியதுல உம்மு அமாரா என்கிற பெண்மணியும் இருக்கிறாங்க. அதே உஹதுல ரசூல்லா நெற்றியில இருந்து அவ்வளவு ரத்தம் வழிஞ்சு கொண்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஓடி வந்து அங்கிருந்து ஒரு பாயை எரிச்சு அந்த சாம்பலை எடுத்து ரசூல்லாவோட நெற்றியில் வைத்து அடைத்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டராக இருந்தவங்க சொர்க்கத்தினுடைய தலைவி அப்படின்னு ரசூல்லானால அறிவிக்கப்பட்ட ஃபாத்திமா நாயகம் அவர்கள், தன் ஈரல் குலைன்னு சொல்லப்பட்ட தன்னுடைய அன்பு மகள் அவங்க இருந்தாங்க. எத்தனையோ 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 பெண்மணிகள் போர்க்களத்துல கை துண்டிக்கப்பட்டு, உடல் உறுப்புகள் துண்டிக்கப்பட்டு, தோள்பட்டையில குழிக்கரண்டி அளவுக்கு உள்ள விடுற அளவுக்கு தோள்பட்டையில காயமாகி கொதிக்க கொதிக்க எண்ணெயை காய்ச்சி ஊத்துகிற ட்ரீட்மெண்ட்டுக்கு தங்களை உட்படுத்தி கொண்டு நீங்களும் நானும் முஸ்லீமாக முஹ்மினாக இருந்து அல்லாவை சந்திக்கணும், சொர்க்கத்தை அடையணும், நேர்வழி கிடைக்கணுங்கிறதுக்காக எத்தனையோ பெண்மணிகள். அன்னை ஆயிஷா அவர்கள் எவ்வளவு ஒரு பெரிய போருக்கு தலைமையேற்றாங்க. ஒட்டகை போர், அந்த வரலாறுகள். முப்பத்தி அஞ்சாயிரம் வீரர்களை திரட்டி கொண்டு ஒரு படைக்கு தலைமையேற்று இராணுவ படை தளபதியாக நம்ம அன்னையர்களில் ஒருத்தவங்க களத்துல நின்னாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது, கால தேவை என்று இருக்கிற போது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை கண்ணு முன்னாடி பார்க்கும்போது, நீட் அப்படிங்கிறது உண்மையாவே இருக்கு அப்படிங்கும்போது ஆணும் பெண்ணும் சேர்ந்து களமிறங்கி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரே ஒரு கண்டிஷன் தான், ஹலால் ஹலால் ஹலால்ங்கிற கோர்ட்ல நின்று இந்த வேலையை செய்யறோமா அப்படிங்கிறதான். இறைவன் வழிநெடுக அத்தனை இடங்கள்ல பெண்களை ரோல் மாடல்ஸா காட்டிக்கிட்டே இருக்கான், நீங்கள் வளர்ச்சி அடைவதற்கு, நீங்கள் முன்னேறுவதற்கு. அதனால வரக்கூடிய இந்த விமர்சனங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த தலைமுறை பெண் பிள்ளைகளுக்கு நான் தெளிவா சொல்றேன், நல்லா படிங்க. ஒரு பக்கம் உலக கல்வியை படிங்க, ஒரு பக்கம் மார்க்க கல்வியை படிங்க. ரெண்டு கல்வியிலும் சிறந்தவர்களாக வந்து நில்லுங்க. உங்களுடைய அறிவாற்றல், உங்களுடைய சமூக சேவை, உங்களுடைய பங்களிப்பு உங்க வீட்டுக்கும் இருக்கணும், இந்த நாட்டுக்கும் இருக்கணும். உங்களால், உங்கள் அறிவாற்றலால் காப்பாற்றப்படுறதுக்கு எத்தனையோ பேர் இங்க தவம் கிடக்குறாங்க. அந்த அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கை மெருகேறதுக்கும், வழிகேடு இல்லாத ஒரு தலைமுறையாக பெண்களுடைய தலைமுறை, அடுத்த தலைமுறை ஆண் பிள்ளைகளுடைய தலைமுறை வரணும் அப்படின்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் கல்வியில் உயர்ந்து நிற்கணும், தைரியத்தில் உயர்ந்து நிற்கணும், களப்பணியில் உயர்ந்து நிற்கணும். அதை ஹலால்ங்கிற கோட்டில் நின்று செய்யணும்.
இதுதான் சஹாபிய பெண்மணிகள் நமக்கு கற்பித்து தந்திருக்கக்கூடிய பாடம். உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாமிச்சு தந்திருக்கக்கூடிய அழகிய வழிமுறை.